ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 முதல் 26 வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். சிம்ம ராசி அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே கேது வராருங்க. 7ஆம் இடத்துல ராகு வராரு. யார் கூட எல்லாம் நீங்கள் பழகுறீங்களோ அவங்க விஷயத்துலலாம் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் நல்லவன்னு நினச்சி பண்ணுவீங்க. நீ நல்லவன் தானே அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு கேட்டுட்டு பழக முடியாது. இவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில பேர்த்து கூட பழகுவோம். இந்த நபர் ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களுக்கு கீழே குழி பறிக்கிறதே அந்த நபர் தான். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை எந்த ஒரு விஷயத்துக்கும் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியமான ஒன்று சிம்மராசிக்கு. ஏன் இந்த மூன்றாம் நபர்னா, 8ஆம் இடத்துலேருந்து சனி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 8ஆம் இடம் எதிரிகள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துலேருந்து 6, 8 ஆகிய இரண்டு இடங்களும் ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் ஸ்தானம். இந்த இரண்டு இடங்களுக்கும் சனி சம்மந்தப்படுறாரு. 6ஆம் வீட்டு அதிபதி 8ல் இருக்கார். இதனால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்கும். எதிரிகள் மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் யார்கிட்ட வாங்கக்கூடாதோ அவங்ககிட்ட தான் போய் வாங்குறீங்க. நீங்கள் வந்து கந்து வட்டிக்காரன்ட்ட வாங்கக்கூடாதுன்னா அந்த கந்து வண்டிக்காரன்ட்ட தான் போய் வாங்குறீங்க. அதே மாதிரி இந்த மீட்டர் வட்டி கொடுக்குறவன்ட்ட போய் வாங்கக்கூடாதுன்னா அவன்கிட்ட தான் போய் வாங்குறீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பண பற்றாக்குறை. இது மட்டும் இல்லை, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம், வீட்டில் இருக்கிறவன்ட்ட சண்டை போட்டுட்டு வெளியில் போயிட்டு நட்பு பாராட்டுறோம். இதை மாற்றி பண்ணணும். வெளியில் இருக்கிறவன்ட்ட சண்டை போட வேணாம், ஆனால் வீட்டில் இருக்கிறவன்ட்ட நட்பு பாராட்டணும். ஆனால் இங்கே மாற்றி நடக்கிறது. உங்களுக்கு மனசில் விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலைகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மனசில் நிம்மதிங்கிறது இருக்காது. ஏற்கனவே நிம்மதி இல்லை, அஷ்டம சனி. இதில் பத்தாவதுக்கு ராகு கேது 1, 7 ஆகிய இடங்களில் உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ராகு 7ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. மறைவு ஸ்தானங்களில் குறிப்பாக நீங்கள் வீட்டில் துணி உணர்த்துறீங்க அப்படின்னா அந்த துணியை உலர்த்தி எடுத்துட்டு உதறிட்டு மடித்து வைங்க. இல்லாட்டி அதுக்குள்ளே புழு பூச்சி பறவைகள் எது வேணால் இருக்கலாம். நீங்கள் அதை எடுத்து உடுத்திக்கணும்னு நினைக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் உங்கள் உடம்புல பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வெளியிலேருந்தும் பிரச்சனை, வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் விரக்தி மனப்பான்மை, சன்னியாசம் போகலாமா, சாமியாராக போகலாமா, இப்படியெல்லாம் யோசிக்கிறதுனால முடியாது. இந்த நம்ம கஷ்டத்துக்கு சாமியாராக போக முடியாது. உங்கள் ஜென்மாவில் உங்களுக்கு அப்படி எழுதியிருந்தால் மட்டும்தான் சாமியாராக போக முடியும். எல்லாருமே சாமியாராக போக முடியாது. சில பேர் சாமியாராக போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சுக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரத்தில் தடுமாற்றம், வியாபாரத்தில் கவனிக்க மாட்டீங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனையை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வியாபாரத்தை போய் கவனிக்க மாட்டீங்க. அங்கே உங்ககிட்ட வேலை பண்ணுற உங்களுடைய கீழே வேலை பண்ணக்கூடிய பசங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பொருளை விற்க ஆரம்பிப்பாங்க. இதனால் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து முதல் ஒரு 6 மாதம் பிரச்சனை இல்லை. இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் உங்களுக்கு அதீத செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் அதீத நஷ்டங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளேயே பேசிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற கணவன்கிட்டயோ மனைவி கிட்டேயோ குழந்தைங்கிட்டயோ அண்ணன் தம்பிக்கிட்டேயோ மாமா மச்சாங்கிட்டேயோ பேசிக்கோங்க. வெளியாள்கிட்ட போயிட்டு அதை வாயை திறந்து பேசாதீங்க. உங்கள் வீட்டில் என்னடா பிரச்சனை பண்ணலான்ட்டு சில பேர் ரெடியாக வாசலில் தெருவோரத்தில் நின்று காத்துன்னு இருக்காங்க. அவர்களிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உங்களுடைய ரகசியங்களையோ உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளையோ வெளியாரிடம் சொல்வதை தவிர்ப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில் கொஞ்சம் இந்த ஐசோலேட்டட் பிளேசஸ், அதாவது தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள், இல்லாட்டி கொஞ்சம் பாழடைஞ்ச இடம், இந்த மாதிரி இடத்துலலாம் போகிறது தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சர்ப்பங்கள் உங்கள் தலையிலே உட்காந்துட்டுருக்கு, தலையும் இடுப்புலையும் உட்காந்துட்டுருக்கு. ராகு தலையில் உட்காந்துட்டு இருக்கார், கேது இடுப்பில் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் மறைவு ஸ்தானங்கள் இந்த மாதிரி பாழடைஞ்ச இடங்களுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா காட்டுக்குள்ளே போகிறது. சில பேர் வந்து ட்ரெக்கிங் போகிறேம்பாங்க. ட்ரெக்கிங்லாம் போகிறது வந்து இப்போ உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஏன் இது வந்து சிம்மராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு உள்ளவர்கள். நாங்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் தான் முன்னாடி நிற்போம், நாங்கள் இல்லாமல் எப்படி அப்படின்ட்டு. நீங்கள் இல்லாமல் கிடையாது, ஆனால் எப்போ போகணுன்ருக்கு உங்களுக்கு வந்து நேரம் சரியில்லைங்கும்போது நீங்கள் போனீங்கன்னா மற்றவங்க எல்லோரும் இப்படி லெஃப்ட்டு போகும்போது ஏதோ ஒரு படத்தில் வந்து ராஜா வந்து போகும்போது எதிரில் கரடி வந்து மூஞ்சில் துப்பும். அந்த மாதிரி துப்பு வாங்கினா கூட பரவாயில்ல, ஆனால் அங்கே போயிட்டு கடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா கடி, அந்த கரடியோ இல்லை புலியோ இல்லை பாம்போ ஏதாவது கடிச்சு வச்சதுன்னா உங்களுக்கு சங்கடம் ஏற்படும், உயிருக்கு ஆபத்து வராது.
இந்த ராகு கேது பயிற்சினால் உயிருக்கு ஆபத்து வராது, சனி பயிற்சினாலும் உயிருக்கு ஆபத்து வராது. ஆனால் உயிர் போகிற லெவலுக்கு என்ன கஷ்டம்லாம் வருமோ அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக இருக்கிறதுக்கும் சேஃபான இடத்துல ட்ராவல் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி வண்டியில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்க, இந்த ஃபுட்போர்டில் ட்ராவல் பண்ணுறது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஃபுட்போர்ட் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட நேரம் அந்த பஸ்ஸையே கீழே கவுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார், இது யாரும் குண்டு வச்சு கவுக்கணும் இல்லை யாரோ தள்ளி விடணுங்கிறதுல அந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்டீரிங் உடையலாம், இல்லை டயர் பஞ்சர் ஆகலாம். இப்படி ஏகப்பட்ட சங்கடங்கள் உங்களால் அடுத்தவர்களுக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மனசில் இருக்கிற கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கோபத்தினால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு நஷ்டம் வராமல் இருக்கணும்னா எப்படிப்பட்ட நஷ்டம் ஏற்படும்னா, முதல்ல உங்கள் உடம்பை கெடுக்கும், ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால் தவறுகள் செய்து உங்களுடைய வேலை வாய்ப்பை கெடுக்கும். உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியாள்கிட்ட பேசாதீங்க, வீட்டுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுங்கள். 1000 தான் இருந்தாலும் தாலி கட்டின கணவன் வந்தான், 1000 தான் இருந்தாலும் நான் தாலி கட்டின மனைவி அவ தான் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்களாக நினச்சிக்கிட்டு இல்லை இல்லை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட பேசினா எனக்கு ஐடியா கிடைக்கும், எவனும் ஐடியா தரமாட்டான். இந்த இடத்துல இந்த குழம்பின குட்டையில் எப்படி மீன் பிடிக்கலான்னு தான் அவன் பார்த்துட்ருக்கான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களிடம் டிஸ்கஸ் பண்ணுவதை தவிர்ப்பது நல்லது. 1000 தான் இருந்தாலும் என் வீட்டு ஆளுங்க தப்போ ரைட்டோ, சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழறது நல்லது. நீங்கள் டைரெக்டாக பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பண்ணின தப்பு உங்களுக்கு தெரிஞ்சிடுத்துனாலே உங்கள் வாழ்க்கை துணை நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே சமயம் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. 7ஆம் இடத்துல ராகு வந்திருக்காரு. அடுத்தவர்களால் கெடுதல் ஏற்படுறதுக்கு ஒன்றா நீங்கள் அடுத்தவங்களை கெடுப்பீங்க. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால அடுத்தவங்களால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கேது உங்களை கெடுத்துட்டு இருக்காரு. மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை நாள்லாம் பார்த்தீங்கன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் ஜாஸ்தி ஆகும். இமோஷனல் இம்பேலன்ஸ்னால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணலை அப்படின்னா நஷ்டம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள், நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள், இல்லை அரசு இயந்திரத்தில் வேலை பண்ணுறீங்க, அரசு இயந்திரத்தில் ஒரு பதவிக்காக முயற்சித்து கொண்டு இருக்கீங்க, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க மேலே ஒரு கண் இருப்பது நல்லது. நீங்கள் செக்யூரிட்டி ஏஜென்சி நடத்துகிறேன், இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மிலிட்ரியில் இருக்கேன் அப்படின்னா இவர்கள் உங்களை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏன்னா போலீஸோட வேலையே என்ன, அடுத்தவனை கண்காணிக்கிறது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிறவன் எவன் இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறத கண்காணிக்கிறது அவசியமான ஒன்று. ஸோ இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுக்கு 60% மட்டும்தான் நல்லது பண்ண போகிறாரு. கேது ஓரளவுக்கு ஜாஸ்தி, 10% ஜாஸ்தி, 70% உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த என்னதான் 70% கொடுத்தாலும் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையும் வெட்டேத்தி மனப்பான்மையும் ஏற்படுத்துறதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது இந்த ராகு கேதுக்களுக்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது துர்கா சப்த ஸ்லோகியை வழிபடுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபடுங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து துர்கை உங்களுக்கு அரணாக இருப்பாள். சக்கரத்தாழ்வார் உங்களுடைய ஆயுதமாக செயல்பட்டு எதிரிகளை வெல்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.